ரோஹிணி நீங்க எப்படி உங்க புருஷனோட சேர்ந்து வாழ்ந்துடுறீங்கன்னு பாப்போம்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு சுருதி மீனா செம கோவத்தோட இருக்கிறாங்க. இங்க ரோஹிணி சிந்தாமணி கிட்ட வந்துட்டு அந்த முத்துவை ஏதாவது பண்ணணும், அந்த முத்துனால தான் நான் வீட்டை விட்டு வர்றதுக்கே காரணம், அவன் என்ன பேச்சு என்ன பண் பேசுனா அதுக்கெல்லாம் நான் அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு சிந்தாமணி கிட்ட சொல்றாங்க. உடனே ரோஹிணி வந்துட்டு நீ கவலைப்படாத ரோஹிணி, நான் பாத்துக்கிறேன், அந்த முத்துவை என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கேட்கறாங்க. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுற மாதிரி ஏதாவது அவனுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோஹிணி வந்து சிந்தாமணி கிட்ட சொல்றாங்க. சரி என்கிட்ட சொல்லிட்டல எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் கண்ணு அப்படின்ட்டு சிந்தாமணி நான் உங்க வேலையாட்கள்கிட்ட சொல்லிட்டு முத்து ஓட்டுற வண்டியில எப்படியாவது பிரேக் பிடிக்கிற அந்த மாதிரி பண்ணிடு, அப்புறம் அவன் ஏதாவது மரத்துல எங்கேயோ மோதி கண்டிப்பா ஹாஸ்பிட்டல்ல தான் கிடப்பான் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. அதே மாதிரியும் அவன் வேலை பார்க்குற அவனும் முத்துவோட வண்டியில பிரேக்கை கட் பண்ணி விட்டுறாங்க. இதனால முத்து வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. போகும்போது திடீர்னு ஒரு பிரேக் பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துல போய் விட்டுறாங்க. விட்டதும் முத்து தலையில அடிபட்டுருது. அடிபட்டதும் மயங்கி விழுந்துடுறாங்க. முத்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இது தெரிஞ்ச மீனா, சுருதி, ரவி எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து பாக்குறாங்க. முத்து கண்முழிச்சிடுறாங்க. சீரியஸா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்ன பிறகுதான் மீனாவுக்கு முகத்துல சந்தோஷமே வருது. மீனா முத்து கிட்ட போயிட்டு என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. தெரியல மீனா, என் வண்டியில எதுவும் பிரேக் பிடிக்காம இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே மீனா அந்த ரோஹிணியோட வேலையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. அவ தானே நம்மளை பழி வாங்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.